தமிழக ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்திருந்த ஒரு வழக்குல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தமிழக அரசோட உரிமைகள் அந்த இடத்துல எந்த அளவுக்கு நிலைநாட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பேசப்பட்டுச்சு. காரணம், மாநில அரசு சட்டமன்றத்துல தீர்மானமா முன்மொழிஞ்சு அதை மசோதாக்களா அனுப்பி வைக்கும் போது ஆளுநர் அதுக்கு ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அதுக்கான ஏதாவது விளக்கங்களை கொடுத்து திருத்திக்கிறது மாதிரி தமிழக அரசு கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஆனா இது ரெண்டுமே பண்ணாம கிடப்புல போட்டு வச்சிருந்ததுதான் ஆளுநருக்கு இந்த இடத்துல எதிராக இருந்திருக்கு. சட்டவிரோதமா இப்படி அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆளுநர் கிடப்புல போட்ட அந்த 10 மசோதாக்களையுமே சிறப்பு அதிகாரம் வழங்கும் 144 பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றமே அந்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்து ஆளுநர் இனி தமிழக அரசு தரப்புல இருந்து தர மசோதாக்களை ஒரு மாதத்துக்குள்ள அதற்கான தக்க நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சு அந்த தீர்ப்பை வழங்கியிருந்துச்சு. இது தமிழக அரசு எந்த அளவுக்கு தன்னுடைய சட்ட போராட்டத்திலையும் உரிமைகளை மீட்கிறதுக்கான போராட்டத்திலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த தீர்ப்பின் வெளிப்பாடா வந்ததுன்னு பெரிதளவுல பேசப்பட்டுச்சு. மாநில அரசுக்கு பல அதிகாரங்கள் இருக்கு, ஆளுநருக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லி ஆளுநரோட அதிகாரங்கள் இந்த இடத்துல பறிக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் சில குறிப்பிடத்தக்க அதிகாரங்களை ஆளுநர் கையில தான் வச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த தீர்ப்புக்கு அப்புறமா தெரிய வந்திருக்கு. சில குறிப்பிட்ட அதிகாரங்களை குறிப்பிட்டதா ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு அந்த வழக்கு தொடர்ந்துச்சு. அதுல வந்த தீர்ப்பின்படி அந்த சில அதிகாரங்கள் தான் ஆளுநர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுச்சு. அதற்கு பதிலாக முதலமைச்சருக்கு அந்த அதிகாரங்கள் வழங்குவதாக இருந்துச்சு. ஆனா அந்த வழக்குல குறிப்பிடாத சில விஷயங்கள், சில அதிகாரங்கள் ஆளுநர்கிட்ட இன்னும் இருக்கு. அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முன்பே சொன்னது போல தமிழக அரசு சட்டமன்றத்துல பல மசோதாக்களை முன்மொழிஞ்சு அதை ஆளுநர்கிட்ட அனுப்பி வைக்கும் போது அதுல எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம ஒண்ணு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லட்டினா அதுல ஏதாவது திருத்தங்கள் இருந்தா திரும்பியும் மாநில அரசுக்கே அனுப்பி அந்த திருத்தங்களை கேட்டு வாங்கி அதுக்கு அப்புறம் ஒப்புதல் அளிக்கணும். ஆனா இந்த எந்த நடவடிக்கைகளுமே எடுக்காம ஆளுநர் அதை கிடப்பில போட்டிருந்தாரு. இதனால தொடர்ந்து இது போன்ற அரசுக்கு எதிரான செயல்பாடுகள்ல ஈடுபட்டதுனால மாநில அரசு ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அந்த விசாரணையோட தீர்ப்புல ஆளுநரோட அதிகாரங்கள் சட்டவிரோதமா பயன்படுத்தப்படுது அப்படின்னு குறிப்பிட்டு அந்த நீதிபதிகள் ஆளுநரோட இந்த அதிகாரத்தை எல்லாத்தையும் மாநில அரசுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மாற்றி தீர்ப்பளிச்சது. அந்த அடிப்படையில பார்த்தா துணைவேந்தர் நியமனம் அப்படிங்கிறது மாநில அரசுக்கே அந்த அதிகாரம் போச்சு. ஏன்னா பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தரை நியமனம் செய்யற அதிகாரம் ஆளுநர் கிட்ட தான் இருந்தது. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் மாநில அரசின் முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்கள் வேந்தராவார், அவர் தான் அந்த துணைவேந்தர்களை நியமிப்பார் அப்படின்ற ஒரு அதிகாரம் மாநில அரசுக்கு கிடைச்சது. இப்படி மாநில அரசு சட்டப்பேரவையில முன்மொழிஞ்ச தீர்மானங்களை மசோதாக்களை அனுப்பி வைக்கும் போது ஆளுநர் அதுக்கு ஒரு மாதத்துக்குள்ள முடிவெடுத்திருக்கணும். அப்படி எடுக்கலைன்னா ஒரு வேளை மாநில அரசுக்கு ஏதாவது அதுல மாற்று கருத்து இருந்தா மாநில அரசு கிட்ட அதுல என்னென்ன திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 3 மாதத்துக்குள்ள அந்த மசோதா மேலான எந்த நடவடிக்கையும் ஆளுநர் எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருந்துச்சு. அதற்கு மீறி சட்டத்தின்படிதான் ஆளுநர் செயல்படணும், அதுவும் மாநில அரசுக்கு அதோட ஆலோசனைப்படி நடக்கிறதா ஆளுநருடைய வேலை, தனிப்பட்ட அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லி உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுத்திருந்துச்சு. ஆனா எந்தெந்த அதிகாரங்கள்லாம் ஆளுநருக்கு கிடையாதுன்னு சொன்னிச்சோ அதுல சில குறிப்பிடத்தக்க அதிகாரங்கள் ஆளுநர் கையில இன்னமும் இருக்கு. அதன்படி தமிழ்நாட்டுல 22 பல்கலைக்கழகங்கள்ல 20 பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர் வேந்தராக இருந்திருக்காரு. மீதமுள்ள அந்த 2 பல்கலைக்கழகங்கள் என்ன அப்படின்னா தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகம், இதற்கு ஆளுநர் வேந்தர் கிடையாது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இதற்கு வேந்தரா இருப்பாரு. இன்னொரு பல்கலைக்கழகம் டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் நுண்கலை பல்கலைக்கழகம், இதுக்கு முதலமைச்சர் தான் வேந்தராக இருந்திருப்பாரு. அப்போ மீதமுள்ள அந்த 20 பல்கலைக்கழகங்களுக்கும் தான் ஆளுநர் வேந்தராக இருந்திருக்காரு. ஆனா தீர்ப்புக்கு அப்புறம் ஆளுநரோட இந்த வேந்தர் அப்படிங்கிற அதிகாரம் பறிக்கப்பட்டு முதலமைச்சர் தான் இந்த பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பல்கலைக்கழகத்தோட முடிவுகள் எடுக்கிறதுல சில தொடர்புடைய அதிகாரங்கள்ல ஆளுநர் இன்னும் இருக்காரு. இந்த 20 பல்கலைக்கழகங்கள்ல 13 பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வித்துறையின் கீழே நிர்வகிக்கப்படுது. மீதமுள்ள 7ல வேளாண்மை, சுகாதாரம், சட்டம் போன்ற துறைகளால நிர்வகிக்கப்படுற பல்கலைக்கழகங்கள். அப்போ இந்த 20க்கும் தான் ஆளுநர் வேந்தரா இருந்திருக்காரு. சமீபத்துல கொடுக்கப்பட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்புல அங்கீகரிக்கப்பட்ட அந்த 10 மசோதாக்களும் இந்த 20ல 18 பல்கலைக்கழகங்கள்ல குறிப்பிட்டதா இருந்திருக்கு. அந்த 20ல 18ல உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அவருடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டாலும் மீதம் இருக்கிற 2, அந்த 2 என்னன்னு பார்த்தா, ஒன்னு தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம், இன்னொன்னு சென்னை பல்கலைக்கழகம். இதுல அந்த தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்துக்கு குறிப்பிட்டு எந்த விதமான ஒரு சட்ட திருத்த மசோதாக்களும் இல்லை. ஆனா சென்னை பல்கலைக்கழகத்தின் மீதான சில சட்ட திருத்த மசோதாக்கள் இன்னமும் குடியரசுத் தலைவர்கிட்ட நிலுவையில இருக்கு. ஆக இந்த 2 தவிர்த்து மீதம் இருக்கிற 18ம் அந்த வழக்குல சம்பந்தப்படுத்தப்பட்டதால அந்த 18 பல்கலைக்கழகங்கள் மீதான அந்த மசோதாக்கள்ல ஆளுநரோட அதிகாரம் இல்லாம போயிருக்கு. ஆனா இந்த 2 பல்கலைக்கழகங்கள்ல அரசால அது குறிப்பிடப்படலை அப்படிங்கிறதுனால அது இன்னும் இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 10 மசோதாக்கள் சம்பந்தப்பட்ட அந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பின்படி பார்த்தா 18 பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் இல்லை. ஆனா குறைந்தது அந்த 18ல குறைந்தது 10 பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்களை நியமிக்கும் அந்த தேர்வு குழுக்களுக்கான பிரதிநிதிகளை பரிந்துரை செய்யற அதிகாரம் இன்னும் ஆளுநர் கிட்ட தான் இருக்கு. ஆனா இப்படி துணைவேந்தர் தேடுதல் குழுவுல ஒரு பிரதிநிதியை இவர் பரிந்துரை செய்யலாம் அப்படிங்கிற இந்த அதிகாரம் கிட்டத்தட்ட 10 பல்கலைக்கழகங்கள்ல இருந்தாலும் அந்த வழக்குல சம்பந்தப்படுத்தப்பட்ட அந்த 10 மசோதாக்கள்ல இருக்கிற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்கியல் பல்கலைக்கழகம் இது ரெண்டுல மட்டும்தான் தேடல் குழுவுல ஒரு நபரை பரிந்துரைக்கிற அந்த அதிகாரமும் ஆளுநர்கிட்ட இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஆனா மீதம் இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல இது போன்ற எந்த விதமான சட்ட திருத்தங்களும் இல்லை, அது குறிப்பிட்டு எந்த மசோதாக்களும் இல்லை. அப்படிங்கிறதுனால மீதமுள்ள பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநருடைய இந்த ஒரு அதிகாரம் மட்டும் இன்னமும் தக்க வைக்கப்பட்டிருக்கு. ஆனா என்னதான் துணைவேந்தர் நியமனம்னு வரும்போது தேடுதல் குழுல இருக்கிற பிரதிநிதிகளோட பெரும்பான்மை அரசு தரப்புக்கு தான் இருக்கும்னாலும் ஆளுநர் தரப்புல இருந்து ஒரு பிரதிநிதியை நியமிக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது ஒருவேளை ஆளுநர் நினைச்சார்னா, அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு அப்பையும் நினைச்சாருன்னா அவரு தன்னுடைய பிரதிநிதியை பரிந்துரைக்காமலே காலம் தாழ்த்தலாம். அப்படி இருந்தா மறுபடியும் துணைவேந்தரை நியமனம் செய்யறதுல அரசுக்கு ஒரு சிக்கல் வந்துட்டு தான் இருக்கும். இந்த அதிகாரங்கள்லாம் பறிச்சாலும் அந்த இடத்துல அப்படி ஒரு சூழல்ல அரசுக்கு செக் வைக்கிறது போல ஆளுநர் அந்த இடத்துல ஒரு முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு கல்வியாளர்கள் வல்லுநர்கள் சொல்றாங்க. கூடவே எந்த ஒரு பல்கலைக்கழகத்தோட அதிகாரியோ அல்லது அவர்களுடைய தரவுகளையோ ஆய்வு செய்து அதுல சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் செய்யறதுக்கோ அல்லது அதை ரத்து செய்யறதுக்கோ அந்த அதிகாரம் ஆளுநருக்கு இன்னமும் இருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான அதிகாரம் தான். இன்னும் சில பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாக ரீதியாவோ அல்லது கல்வி ரீதியாவோ ஏதாவது விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னா கூட அதற்கு ஆளுநர் உத்தரவிடலாம். அதுல ஏதாவது குறைகளோ நிபந்தனைகளோ ஆளுநரால கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதற்கு ஏற்றாற் போல அந்த அதிகாரிகள் செயல்படணும். இந்த ஒரு அதிகாரமும் ஆளுநர் கிட்ட இப்போ கைவசம் இருக்கு. அதே போல இந்த பல்கலைக்கழகங்கள்ல பொறுத்த வரைக்கும் சிண்டிகேட்கள், செனட்கள், கல்வி ரீதியான சில கவுன்சில்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா இதுல அதற்கான நபர்களை பரிந்துரைக்கக்கூடிய அதிகாரமும் ஆளுநர் கிட்ட இருக்கு. இப்போ சுருக்கமா ஆளுநர் கிட்ட கைவசம் இருக்கிற தக்க வைக்கப்பட்ட அந்த சில அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, குறைந்தது 10 பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் நியமனத்துக்காக அமைக்கப்பட்ட தேடுதல் குழுவுல ஒரு பிரதிநிதியை ஆளுநர் பரிந்துரை செய்யலாம். அந்த அதிகாரம் ஒண்ணு இருக்கு. குறைந்தது 16 பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாக குழுக்களோட முடிவுகள்ல அங்கீகரிக்கவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ அந்த அதிகாரம் ஆளுநர் கிட்ட இன்னமும் கைவசம் இருக்கு. அதே போல அதிகாரிகளோட பதிவுகளை மறுசீராய்வு செய்யறதுக்கும் ஆளுநர் கிட்ட ஒரு அதிகாரம் இருக்கு. சில பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாக ரீதியா கல்வி ரீதியான விசாரணைக்காக சில உத்தரவுகள் இடலாம். அந்த ஒரு அதிகாரமும் ஆளுநர் கிட்ட இருக்கு. அதே போல பல்கலைக்கழகங்கள்ல சிண்டிகேட், செனட் மற்றும் கவுன்சில்கள்ல இருக்கிற நபர்களை பரிந்துரைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு. அதே போல ஆறாவதா பல்கலைக்கழகங்கள்ல தேர்தல்கள்லாம் நடத்தப்பட்டாலோ ஏதாவது ஒரு நியமனத்திற்காக பரிந்துரைகள் செய்யும் போது அதுல வர சில சர்ச்சைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா ஆளுநர் அந்த இடத்துல வந்து தலையிடலாம். இது போன்ற சில அதிகாரங்கள் இன்னமும் ஆளுநர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். என்னதான் பெரும்பாலான ஆளுநருடைய அதிகாரங்களை மாநில அரசு கிட்ட கொடுத்தாலும் சில குறிப்பிடத்தக்க முக்கியமான அதிகாரங்கள் இன்னும் ஆளுநர் கையில இருக்கு. அப்படிங்கிறதுனால அவர் நினைச்சா மாநில அரசுக்கு செக் வைக்கணும், ஒரு இடத்துல ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைச்சா இதுல ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு கல்வியாளர்கள் கணிக்கிறாங்க. எது எப்படியோ இந்த தமிழக ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இருக்கிற இந்த ஒரு உரிமை போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது.